Hey everyone, welcome back to the another video. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல வந்து நிறைய டவுட் கேட்குறீங்க. ஜிஎஸ் எப்படி ப்ரோ படிக்கிறது, எப்படி அதில் மார்க் ஸ்கோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்குறீங்க. நான் ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணுறது, நீங்கள் எப்படி படித்தா கொஞ்சம் நல்ல மார்க் எடுக்கலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன லெசன் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். சயின்ஸை நான் வந்து ஸ்கிப் பண்ணிடுறேன். சயின்ஸை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணிடுறேன், ஏன்னா நிறைய லெசன் கொடுத்துருக்காங்க, வெறும் அஞ்சு அஞ்சு கொஷின் தான். ஜாகிரஃபி ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா இந்த எழுதி வச்சிருக்கேன் எல்லாத்துலேயுமே எந்தெந்த எவ்வளோ கொஷின் படிக்கணும்னு சொல்லிட்டு. ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு லெசன், அதாவது டென்த்து புக்கை மட்டும் படிச்சிங்கன்னா அஞ்சு கொஷின் கேட்குறாங்க ஜாகிரஃபிலேருந்து. நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொஷின் இல்லை ரெண்டு கொஷின் போட்டுடலாம் கண்டிப்பாக, சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம், சரிங்களா? ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் மொத்தமாக சேர்த்து எத்தனை கொஷின் கேட்குறாங்கன்னா குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? குரூப் ஃபோரில் பத்து கொஷின் கேட்குறாங்க. அந்த பத்து கொஷின் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாவது, நான் இப்போ சொல்ல போகிறது எல்லாமே பத்தாவது வரைக்கும், சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற ஜிஎஸ் புக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் புக்கு, சரிங்களா? ஸோ அதில் என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். நீங்கள் ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் பார்த்தீங்கன்னா பத்தாவது வரைக்கும் இருக்க புக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு லெசன் இருக்குது, சரிங்களா? அந்த பதினாறு லெசன் படிச்சிங்கன்னா நீங்கள் இந்த பத்து கொஷினில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இல்லை ஆறு கொஷின் போட்டுடலாம், சரிங்களா? அதுக்கடுத்து பா பாலிட்டி பார்த்துடலாம். பாலிட்டியும் பார்த்தோன்னா நம்மளுக்கு குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க. பதினஞ்சு கொஷினில் நமக்கு வந்து பார்த்தோன்னா பத்தாவது வரைக்கும் எத்தனை லெசன் இருக்குன்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முப்பது லெசன் இருக்குது, சரிங்களா? ஆனால் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் பாலிட்டி, சரிங்களா? ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். இன்னும் ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஈஸியாக படித்து முடிச்சிடலாம், சரிங்களா? பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க பாலிட்டியை பொறுத்தவரை. நீங்கள் இந்த முப்பது லெசன் படித்து முடிச்சிட்டிங்கன்னா எப்படியும் ஒரு பத்து கொஷின் போட்டுடலாம், சரிங்களா? பத்து இல்லை ஒரு எட்டு ஒம்பது அந்த மாதிரி போட்டுடலாம், சரிங்களா? அதுக்கடுத்து எக்கனாமி ப்ளஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குரூப் ஃபோரை பொறுத்தவரை இருபது கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? அதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம டென்த் வரைக்கும் இருக்கிற புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லெசன் இருக்குது, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபது கொஷின் கேட்குறாங்க. நீங்கள் வந்து இதில் இருபத்தோரு லெசனையும் படிச்சுட்டாலே போதும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்க நீங்கள் வந்து பத்து கொஷின் இல்லை பத்துக்கு மேலேயே போட்டுடலாம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா history and culture of Tamil Nadu, சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப் ஃபோர் பொறுத்தவரை இருபது கொஷின் கேட்குறாங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனை லெசன் இருக்குது வந்து பதினெட்டு லெசன் இருக்குது. மொத்தம் இருபது கொஷின் கேட்குறாங்க. இந்த பதினெட்டு லெசனை படிச்சிருந்தீங்கன்னா இதுலேயும் ஒரு மினிமம் ஒரு பத்து கொஷின் போட்டுடலாம், சரிங்களா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் எத்தனை கொஷின் கேட்குறாங்கன்னா ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் பத்தில் ஒரு அஞ்சு கொஷின்னாலும், நீங்கள் பாலிட்டியில் ஒரு ஒம்பது கொஷின்னாலும், அந்த எக்கனாமி அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு பத்து கொஷின்னாலும், அது history and I culture of Tamil Nadu அந்த டாப்பிக்கில் ஒரு பத்து கொஷின் போட்டாலும், ஜாகிரஃபியில் ஒரு மூணு கொஷின் போட்டாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு தேர்ட்டி செவன் வருது. எக்ஸ்ட்ரா ஒரு மூணு கொஷின் வந்து அப்படி இப்படி சொல்லிட்டு போட்டாலுமே நாற்பது கொஷின் வந்துடுது, சரிங்களா? இந்த நாற்பது கொஷின் பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து ஹிஸ்ட்ரி புக்கை மட்டும் படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ப்ளஸ் போட்டுடலாம், சரிங்களா? ஏன்னா மோஸ்ட்லி டென்த்து ஹிஸ்ட்ரிலேருந்து தான் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் டென்த்து ஹிஸ்ட்ரி புக் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதை மட்டும் படித்தாலே போதும், நீங்கள் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் இந்த ஈஸியாக போட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை போல் வந்து வேறு என்ன டவுட்னாலும் கேளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல், சரிங்களா, மிஸ்டர் மணி ஸ்பீக், சரிங்களா? மிஸ்டர் மணி ஸ்பீக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் டெலகிராமில் வந்து செக் பண்ணால் வரும். எல்லாம் நம்மளோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும், சரிங்களா? நம்ம சேனலில் தொட்டு உள்ளே போயிட்டு மேலே போனீங்கன்னா அதில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளோட சேனல் லிங்க் இருக்கும், சரிங்களா? அது மூலிமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நான் சொன்னபடி படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு நாற்பது கொஷின் போட்டுடலாம், சரிங்களா? Gs ஒரு நாற்பது போட்டுடலாம், எழுபத்தஞ்சிக்கு ஒரு நாற்பது கொஷின் போட்டுடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படி இப்படி சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. மினிமம் வந்து ஒரு நாற்பது கொஷின் போட்டுடலாம். மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி போட்டிங்கனாலும் சிக்ஸ்டி வந்துடும். அதுக்கப்புறம் தமிழில் அப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு நைன்ட்டி போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வந்துடும். பேலன்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து நான் மினிமம் சொல்கிறேன், இன்னும் ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது. எந்தெந்த டாபிக் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு கேட்டிங்க, எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்க. ஸோ அதனால தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களை மாதிரி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லைக் பண்ணுறது மூலிமா யூடியூப்பை தான் தானாகவே அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட டெலிகிராம் சேனலில் என்ன இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். டாடா, பாபாய்.